ரோமர்கள் நிருபம் நான்காவது அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள் வாசிங்க.
எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள்.
ம் ம்
எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று தாவீது சொல்லியிருக்கிறான்.
பாருங்க, என்ன அனுபவத்தை ஆண்டவர் வந்திருக்கிறாரு. பாவங்களை மன்னிக்கிறார், மீறுதல்களை மன்னிக்கிறார். அதை நினைச்ச வரைக்கும் பார்க்கல. இவ்வளவு இரக்கங்களை நமக்கு தந்துட்டு சொல்றாரு, டேய் கொஞ்சமாவது உனக்கு மூளை வேணும். நான் உனக்கு செய்திருக்கதான் நன்மைகள் இரக்கங்கள் காருண்யத்துக்கு அளவு பார்த்தியான்னா அது சொல்லவே கொள்ளாது. உன்கிட்ட கேட்கறது ஒரு ஆறு அடி உயரம் உள்ள உன் சரீரத்தை தான் கேட்க தந்துட்டு போ. ஆனா நமக்கு தெரியல. ரோமர்கள் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பத்தாம் வசனம் வாசிங்க.
நாம் தேவனுக்கு சத்ரு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால் ஒப்புரவு
போதும். பாருங்க, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நம்ம எல்லாம் யாரு? சத்துருக்கள். ஏ பாவம் செய்கிறவன் சிநேகிதன் கிடையாது. பாவம் செய்கிறவன் சாத்தானுக்கு சிநேகிதன், அவனுடைய உற்ற நண்பன், முடிவு நரகம். சத்துருக்களா இருந்த நம்மளை கழுவி சுத்திகரிச்சு அவரோடு ஒப்புரவாக்கிட்டார், அவருக்கு சொந்த பிள்ளைகளாக மாத்திட்டார். ரோமர்கள் நிருபம் எட்டாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் வாசிங்க. அப்பா பிதாவேன்னு சொல்லக்கூடிய புத்திர சுவிகார ஆவியை தந்துட்டாருன்னு இருக்கு, வாசிங்க.
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
ம் ம் ஏன் இவ்வளவு கிருபையை தந்துட்டு சொல்லி சொல்றாரு, உன் சரீரத்தை எனக்கு தான். நம்ம என்ன தெரியுமா, ஏதோ மலையை முறிச்சது போலையும் நம்மளே எல்லா அனுபவத்தையும் அடைஞ்சது போலையும் நம்ம சுய பிரயாசனால எல்லாம் அடைஞ்சது போலையும், ஆண்டவர் அது கொஞ்சம் கஷ்டம் தான் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நடந்த காரியங்கள் எல்லாம் சிந்திக்கக்கூடியதான தன்மை வேணும். யோசித்து பாரு, நீ அனுபவிக்கக்கூடியதான அந்த இரக்கங்களுக்கு அளவே இல்லை. நெகேமியா புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு?
நீர் உம்முடைய மிகுந்த மன உருக்கத்தின்படியே அவர்களை வனாந்திரத்திலே கைவிடவில்லை.
ம் பாருங்க, நம்முடைய வனாந்தர வாழ்க்கையில பாருங்க, பாவத்தின் சம்பளம் மரணம். அப்ப எல்லாருமே பிறந்தோடனே ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா? இல்ல. நாற்பது வருஷம், முப்பது வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் அப்படிதான் நீங்க ரட்சிக்கப்படுறீங்க. அப்ப அந்த பாவ வாழ்க்கையில, வனாந்தர வாழ்க்கையில, பாவம் நிறைந்த அந்த வாழ்க்கையில உங்களை கைவிட்டாரா? அந்த இரக்கத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவருடைய இரக்கங்கள் சொல்லி அறிவிக்க முடியாது. இவ்வளவு உங்களை பாதுகாத்துட்டு சொல்றாரு, டேய் உன் சரீரத்தை எனக்கு தான், அது முழுமையா தான். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை வாசிங்க.
யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததி மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள்.
ம் ம் ம்
தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி தாயின் கர்ப்பத்தில் உற்ப
பாருங்க, அப்பொழுதுல இருந்து எவ்வளவுதான் நவீன டெக்னாலஜி எல்லாமே என்ன மெடிக்கல் இதுல ஃபீல்டில் வந்தாலும் கூட அந்த குழ எத்தனையோ குழந்தைங்க இறக்குது. அப்ப நம்ம இறக்காம அந்த காலத்துல இருந்து அப்பம் பாதுகாத்து இப்போ வரைக்கும் பாதுகாக்கிறது அவருடைய இரக்கங்கள். ம்
தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன்.
ம் ம்
உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன்.
என்ன சொல்லிட்டாரு? இப்போ உயிரோடு இருக்கும், அதோட இறக்கம், சாகிற வரைக்கும் பாதுகாப்பாரு. ம்
நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன். நான் சுமப்பேன், தப்புவிப்பேன்.
அப்ப என்ன, ஒவ்வொரு நாளும் உள்ள இரக்கமாக இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்மளை அறியாமலே நாம் அனுபவிக்கக்கூடியதான இரக்கங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அவர் பாதுகாக்கிறார், அவர் வழி நடத்துகிறார், அவர் உள்ளங்கைக்குள்ள வைக்கிறார், அவர் சுமக்கிறார், அவர் தாங்குகிறார், அவர் தப்பு வைக்கிறார், அவர் என்ன செய்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார். இவ்வளவும் செய்கிறாரு. பிலமோனுக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் வசனம் வாசிங்க. அங்க எப்படி சொல்லப்பட்டிருக்கு? மன்றாடுகிறேன்னு சொல்லுவார். ரொம்ப பிளீசிங்கா சொல்லுவார். அதாவது நிருபம் எழுதும்போது கிறிஸ்துவுக்குள்ள எனக்கு என்ன அதிகாரத்தோடு சொல்ல முடியும், ஆனா அப்படி நான் சொல்லல. எப்படி அன்பு நிமித்தம் மன்றாடுகிறேன்னு சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்க.
நீர் செய்யத்தக்கதை உமக்கு கட்டளையிடும்படிக்கு கிறிஸ்துவுக்குள் நான் துணியத்தக்கவனாயிருந்தாலும் அப்படி செய்யாமல் அன்பின் நிமித்தம் மன்றாடுகிறேன்.
ம் ம் எவ்வளவு தாழ்மையோடு கேட்கிறாரு பாருங்க. அவர் சொன்னதுல எந்த தப்புமே கிடையாது. தேவன் இந்த நாளில் உங்களை உங்களுடைய சரீரத்தை எதிர்பார்க்க எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனாலும் இவ்வளவும் சொல்லிட்டு சொல்றாரு, நான் மன்றாடுறேன், நான் உங்களை தாழ்மையோட வேண்டிக் கொள்கிறேன், நீங்க என்ன செய்யணும், உங்க சரீரத்தை ஜீவபலியாக எனக்கு ஒப்பு கொடுங்க புத்து சொல்றார்.